வணக்கம் நண்பர்களே. 2025ஆம் ஆண்டில் அதிக வசூலை பெற்ற தமிழ் திரைப்படம் எது? இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குது, இப்போவே எதுக்கு சார் இந்த கேள்வி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்னும் ஒரு மாத காலத்திற்கு பெரிய படங்கள் ஏதாவது வருதா, அல்லது இப்போ ஏற்கனவே வெளியான படங்களுடைய வசூல் சாதனையை முறியடிக்கிற மாதிரியான படங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா அப்படி எதுவுமே இல்லை. இனி வருகிற படங்கள் எல்லாமே எடுத்து பல நாட்களாக கிடப்பில் வைக்கப்பட்டு அல்லது வெளியிட முடியாத சூழலில் வைக்கப்பட்டிருந்த படங்கள் ஆண்டு இறுதிக்குள்ளே எப்படியாவது ரிலீஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மனநிலையில் வெளியாகிற படங்கள் தான் இனி வருகிற திரைப்படங்கள் எல்லாமே. ஸோ அந்த படங்கள் எதுவும் மிகப்பெரிய வெற்றியை குவிக்குமா அப்படிங்கிற சந்தேகம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். அந்த முதல் 5 இடங்களை பிடிச்ச படம் எது, அதெல்லாம் வந்து அப்புறமா நம்ம பார்ப்போம். இப்போது இந்த 2025ஆம் ஆண்டில் வெளியாகி மிகப்பெரிய வசூல், மிகப்பெரிய ஓப்பனிங், மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, இதெல்லாம் வந்து பூர்த்தி செய்த படம், பூர்த்தி செய்தன்னு சொல்ல முடியாது, இதெல்லாம் ஏற்படுத்தி வசூலை குவித்த படம் அப்படின்ற அந்த வரிசையில் 2 படங்கள் தான் இந்த ஆண்டு தேறி இருக்கு. இன்னும் சில படங்கள் இருந்தாலும் கூட அவையெல்லாம் வந்து இந்த கேட்டகரியில் வராது. இது வந்து பிளாக் பஸ்டர், மெகா பிளாக் பஸ்டர் அந்த கேட்டகரியில் வந்த படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 படங்கள் தான். ஒன்று Superstar Rajinikanth நடித்த கூலி, இன்னொன்று அஜித்குமார் நடித்த குட் பேட் அக்லி. இந்த 2 படங்கள் தான் இந்த ஆண்டு பெரும்பாலான திரையரங்க உரிமையாளர்களின் கடன்களை அடைக்க உதவி இருக்குது. அடுத்த இன்னும் சில மாதங்களுக்கு திரையரங்கை நஷ்டம் வந்தால் கூட பரவாயில்ல, சமாளித்து நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதே போல் அவங்க எதிர்பார்த்த ஒரு பெரிய வசூலை அந்த 2 படங்களும் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது திரையுலக வட்டாரத்தில் நம்ம விசாரித்த வரைக்கும் தெரிய வந்த விஷயம். அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர் சங்கத்தோட தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள், அவருடைய அந்த கூற்று, அவர் இப்போ அண்மை காலத்தில் நிறைய சேனல்களுக்கு வந்து பேட்டி தராரு. அவருடைய கருத்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு மிகப்பெரிய வசூல், சந்தேகத்துக்கு இடமில்லாத மிகப்பெரிய வெற்றி அப்படின்னா அது கூலி படம் தான் அப்படிங்கிறது தான் அவர் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது. உங்களுக்கு இதில் எந்த சந்தேகம் வேணாங்க. எங்கள் தேட்டர் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா தேட்டர்லேயும் கூலி திரைப்படம் தாங்க நம்பர் 1. அதை வந்து யாருமே வந்து மறுக்க முடியாது, நீங்கள் எங்கே வேணால் போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார். அதுக்கு அடுத்த நிலையில் பார்த்தீங்கன்னா அஜித்தோட குட் பேட் அக்லியை சொல்கிறாங்க. அதுக்கு நான் அப்புறமா வரேன். இந்த கூலி திரைப்படம் வந்து வெளியான நாளன்று அப்படிங்கிறத விட அதுக்கு ஒரு 3 தினங்களுக்கு முன்பிருந்து நான் வந்து நிறைய திரையரங்குகளுக்கு விசிட் பண்ணியிருக்கேன். நிறைய திரையரங்க உரிமையாளர்கள், மேனேஜர்கள் அவங்ககிட்ட நான் பேசியிருக்கேன். இந்த படத்துக்கு எப்படிப்பட்ட டிக்கெட் ப்ரெஷர், அந்த அழுத்தம் இருக்கு பாருங்கள். எனக்கு டிக்கெட் வேணும், எனக்கு டிக்கெட் வேணும், எனக்கு ஒரு 10 டிக்கெட், எனக்கு ஒரு 20 டிக்கெட், எனக்கு இந்த ஒரு ஷோ அப்படியே கொடுத்துருங்க, இந்த மாதிரி கோரிக்கைகள் இருக்கு. இதையெல்லாம் நான் கண்ணால் பார்க்குறேன். பல தேட்டர் ஓனர்ஸ் வந்து செல்ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க, அல்லது செல்ஃபோனை ட்ராவில் வச்சு பூட்டிட்டாங்க. ரிங் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது கூப்பிட்டா தவிர மீதி யாருக்கும் வந்து ஃபோனை அவங்க அட்டன் பண்ணல. எனக்கு ஒரு நண்பர், ஒரு தேட்டர் ஓனர், அவர் வந்து இப்படி தான் செல்ஃபோனை ட்ராவில் வச்சுட்டாரு, அடிச்சுக்கிட்டே இருக்குது. நான் சொன்னேன், எடுத்து பேசுங்க, ஏன் வந்து? இல்லை சார், அது உங்களுக்கு தெரியாது, அது டிக்கெட்டுக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறாரு. சரி, ஒரு முறை அடிக்கும்போது எடுத்து பார்த்தா அவங்க வீட்டிலேருந்து ஃபோன் கால். சரி, வீட்டிலேருந்து பேசுகிறாங்களேன்னு எடுத்து பேசுனா அவங்க வீட்டம்மா கிட்ட வந்து பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு 20 டிக்கெட் வந்து கேட்குறாங்க, நம்ம எல்லாமே நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, ஒரு 20 டிக்கெட் மட்டும் முதல் நாள் முதல் காட்சி கொடுங்க அப்படின்னு அவங்க வீட்டம்மா கேட்குறாங்க. அவரு ஷாக் ஆகிட்டார். எந்த காலையும் எடுக்காமல் வீட்டு அம்மா கால் எடுத்தால் அந்த கால்லேருந்து டிக்கெட் ப்ரெஷர் தான் வருது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அழுத்தம் வந்து இதுக்கு முன்னே எந்த படத்துக்கும் வந்ததில்லை சார். நான் என்னுடைய லைஃப்பில் நான் இத்தனை வருஷம் தேட்டர் நடத்துகிறேன், யாருமே வந்து இப்படி டிக்கெட் கேட்டு என்னை அழுத்தம் கொடுத்ததில்லை அப்படின்னு வந்து அவர் சொன்னார். அந்த முதல் நாள் வசூலுங்கிறதெல்லாம் வந்து அன்பிலீவபிள் வசூல், அதிலலாம் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. அதை தான் சன் பிக்சர்ஸ் வந்து அபிஷியலாக டிக்ளேர் பண்ணாங்க. அதுக்கடுத்து அந்த முதல் வார வசூல் அதுவும் அன்பிலீவபிள் வசூல் தான். ஏன்னா அந்த முதல் நாள் வந்த ரிவ்யூஸு, கமெண்ட்ஸு, நெகட்டிவான டாக்ஸு, அந்த டாக்ஸிக் அப்படிங்கிறாங்க பாருங்கள், அதுக்கெல்லாம் என்ன அர்த்தங்கிறத அந்த முதல் நாளில் தான் தெரிஞ்சிக்க முடியுது. அவ்வளவு எதிர்மறையான கருத்துக்களை வந்து அந்த படத்துக்கு எதிராக பரப்புனாங்க. சிலர் திட்டமிட்டே வந்து நான் இதை வந்து எந்த அளவுக்கு வந்து என்னால் இந்த படம் பாதிக்கப்பட போகுது பாரு அப்படிங்கிற ஒரு வன்மத்தோடு சிலர் செயல்பட்டாங்க. இன்னும் சிலர் ஒரு குறிப்பிட்ட நடிகரோட ஃபேன்ஸ் மாதிரி இருந்து மீடியாவில் இருக்கிறவங்களே, பத்திரிகையாரன்னு சொல்லிக்கிறவங்களே அந்த மனநிலையிலிருந்து வந்து இந்த படத்துக்கு எதிராக கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அவை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி அடுத்த 3 நாட்களுக்கு வந்து அந்த படத்தினுடைய வசூல் குறையாம போச்சு. முதல் நாள் என்ன வசூலோ அதிலிருந்து 10% 20% முன்ன பின்ன இருக்கும். அதுவும் சண்டே அன்னைக்கு முதல் நாளை விட அதிக வசூல் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ இந்த 4 நாட்களில் மட்டுமே வந்து 404 கோடின்னு சொல்லிட்டு அந்த தயாரிப்பாளர்கள் டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
இது உண்மையான வசூல். ஒரு வசூல் பாய்ச்சலை வந்து அந்த படம் முதல் 4 நாட்கள் நடந்துச்சு. அதுக்கு அடுத்த 13 நாட்கள், இந்த முதல் 4 நாட்கள் விட்டுருங்க, அதுக்கு அடுத்து 14 நாட்கள், அந்த 14 நாட்கள் இந்த படம் வந்து போட்ட அத்தனை திரையரங்குகளிலும் ஓடிக்கிட்டு இருந்தது. எந்த தியேட்டர்லேருந்தும் தூக்கலை. காட்சிகள் 1-2 குறைச்சிருக்கலாம் அல்லது கூட்டியிருக்கலாம். வெவ்வேறு புதிய படங்கள் ஏதாவது வந்து அந்த படங்களுக்கு வந்து 1-2 தியேட்டர்கள் வந்து அவங்க கொடுத்துருக்கலாம், காட்சிகளை கொடுத்துருக்கலாம். ஆனால் திரையரங்குகள் எண்ணிக்கை இப்போ 900 தேட்டரில் போட்டாங்க அப்படின்னா 900 அரங்குகளிலும் அந்த படம் அந்த அடுத்த 14 நாட்களுக்கும் ஓடுச்சு. மேக்சிமம் வந்து ஹவுஸ்ஃபுல் அல்லது 70 to 85% அந்த ஆடியன்ஸோடு வந்து இந்த படம் எல்லா இடத்துலையும் ஓடுச்சு. இதை வந்து நான் தொடர்ச்சியாக வீடியோவாக நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து யாரும் டெலீட் பண்ணிடல, இன்னும் நம்ம இந்த சேனலில் வந்து இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அதே போல் வட இந்திய பகுதிகளில், வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க இதை ஜஸ்ட் செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த படத்தில் நெகட்டிவோ அல்லது குறையோ அவங்க எதுவுமே சொல்லலை. அவங்க வந்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணாங்க. குறிப்பாக Rajinikanth ஐ அவங்க அவ்வளோ ரசித்து பார்த்தாங்க. அது பல அந்த ரசிகர்கள், அந்த வட இந்திய ரசிகர்களுடைய பேச்சிலிருந்தே வந்து அது தெரியுது. அவங்கெல்லாம் வந்து ரஜினியை ஒரு ஹியூமன் பீயிங்கை தாண்டிய ஒரு ஐடலாக அவங்க பார்க்குறாங்க. அப்படித்தான் வந்து அவங்களுடைய பேட்டிகள் வந்து இருந்தது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா முதல் நாள் படம் வெளியான போது 4000 ஷோ ஓடின இந்த படம் ரெண்டாவது வாரத்தில் 8000 ஷோவுக்கு போகுது. 8000 காட்சிகளுக்கு அதிகமாக வந்து வட இந்திய பகுதிகளில் அது அதிகரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி இந்த படம் வந்து குறையாத அந்த வசூல், குறையாத ஆடியன்ஸோட வந்து இந்த படம் அந்த முதல் 18 நாட்களை வந்து கடந்தது. அதில் இந்த படத்துக்கான வசூல் வந்து 600 கோடி ப்ளஸ் அப்படிங்கிறது அஃபிஷியலாக நான் விசாரித்த வரைக்கும், பல இடங்களில் நான் உறுதிப்படுத்தின வரைக்கும் இது 600 கோடிக்கும் அதிகமான வசூலை பெற்ற படம் அப்படிங்கிறத வந்து நம்மளால் உறுதிப்படுத்த முடிஞ்சுது. ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது பல திரையரங்குகளும் வந்து டிக்கெட், அதாவது வித்த டிக்கெட் விற்பனை, வந்த கூட்டம், அந்த கேன்டீன் சேல்ஸு, இப்படி பல வகையிலும் வந்து மிகப்பெரிய லாபம் இந்த படம் கொடுத்தது அப்படிங்கிறத அவங்க தயக்கமின்றி வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் இந்த ஆப்பில் டிக்கெட் சேல் ஆகுது இல்லையா, அதில் 2 ஆப் இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒன்று புக் my show, இன்னொன்று இந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்ற ஆப். அது இந்த ஆண்டு அறிமுகமானது. இது வரைக்கும் வந்த தமிழ் படங்களில் மிக அதிக அளவு டிக்கெட் விற்கப்பட்ட படம் அப்படின்னா அது வந்து ஜெயிலர் தான். ஜெயிலர் படத்துக்கு புக் my ஷோவில் மட்டுமே 9 மில்லியனுக்கும் அதிகமான டிக்கெட்டுகள் வித்திருந்தது. அது ஒரு பெரிய சாதனையாக இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. இந்த ஜெயிலருக்கு அடுத்து மிக அதிகமான டிக்கெட்டு விற்பனையாகி இருக்கிறது எதுன்னா இந்த கூலி திரைப்படத்துக்கு தான். அது 6.5 மில்லியனுக்கும் அதிகமான டிக்கெட்டுகள் வந்து இதில் விற்றுருக்காங்க புக் my ஷோவில். புக் my ஷோவில் ஜெயிலரோட கம்பேர் பண்ண கம்மி தான், ஆனால் அதிக டிக்கெட்டுகள் விற்றுருக்காங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் டிஸ்ட்ரிக்ட் ஆப்பில் பார்த்தீங்கன்னா அதுவும் கிட்டத்தட்ட 5.5 5.5 மில்லியன் வரைக்கும் வந்து விற்றுருக்காங்க. ஆக மொத்தம் 12 மில்லியன் டிக்கெட் இந்த ரெண்டு ஆப்பில் மட்டும் விற்றுருக்கு இந்த படத்துக்கு. அதை தாண்டி வந்து இன்னும் சில அந்த டிக்கெட் விற்பனை அந்த செயலிகள் இருக்குது, ஆப்ஸ். அது வந்து டிக்கெட் நியூன்ற ஒரு ஆப்பு, அப்புறம் பேடிஎம்ன்ற ஒரு ஆப்பு. இதன் மூலமாகவும் டிக்கெட்டை வந்து அவங்க புக் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 15 மில்லியன் வரைக்கும் வந்து இந்த டிக்கெட் விற்பனை ஆகியிருக்கும் அப்படின்னு தெரியுது. அதாவது ஆப்புகள் மூலம் மட்டுமே. அது இல்லாமல் வந்து நேரடியாக வாங்கினாங்கல்ல டிக்கெட். நான் சொன்னேன் பாருங்கள், டிக்கெட் அந்த தியேட்டர் ஓனருக்கு எப்படி கால்ஸ் வந்தது, அவங்க எப்படி டிக்கெட் விற்றாங்க. இப்போ நான்லாம் வந்து ஒரு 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 முதல் நாள் ஷோக்கே 100 டிக்கெட் மேலே வாங்கி கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த நாட்காட்சிகளுக்கும் வந்து டிக்கெட் தொடர்ச்சியாக நான் வாங்கி கொடுத்தேன். இப்போது அதெல்லாம் வந்து பல லட்சம் டிக்கெட்டுகள் தியேட்டரில் நேரடியாக விற்றுருக்காங்க இந்த ஆப் மூலம் விற்றதை தாண்டி. அப்போது இந்த படத்துக்கான அந்த டிக்கெட்டுகள் விற்பனைங்கிறது 2 கோடியை வந்து தாண்டும் அப்படிங்கிறது தான் வந்து கள நிலவரம். 2 கோடிக்கும் அதிகமான டிக்கெட்டுகள் விற்கப்பட்ட ஒரு படம் இந்த கூலி திரைப்படம். ஸோ அந்த வகையிலும் இது ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. நம்பர் 1 அப்படிங்கிற இடத்துல நிற்கிது. ஸோ இந்த கூலி திரைப்படம் வந்து வசூலில் 2025ஆம் ஆண்டு நம்பர் 1 அப்படிங்கிற அந்தஸ்தை வந்து பிடிச்சிருக்கு. அதிக லாபம், அதிக ஷேரு எல்லாமே வந்து இந்த படத்தின் மூலம் தியேட்டருக்காரங்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் கிடைச்சிருக்கு. சரி, இப்போ இந்த படத்தை வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, ஆனால் படத்தோட விமர்சனத்தில் அந்த இதனுடைய மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னதெல்லாம் இருக்கே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நான் அதை இப்பயும் சொல்கிறேன், அதை நான் மறுக்கவும் இல்லை, மாற்றிக்கவும் இல்லை. ரஜினி படம் அப்படிங்கிறதுக்குனால வந்து அதில் இருக்கிற குறைகளை மறைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா நான் ரசிகர் மன்ற தலைவர் இல்லை. ஒரு சினிமா பத்திரிகைக்காரனா எனக்கு தோன்றியதை வந்து நான் இந்த படம் ரிலீஸ் ஆனப்பவே நான் பதிவு பண்ணிட்டேன். ஆனால் அடுத்த நாளிலிருந்து இந்த படம் எப்படி ஓடுது, ஜனங்க எப்படி என்ஜாய் பண்ணுறாங்களோ அதை வந்து அவங்க கூடவே நானும் வந்து அந்த மனநிலையை அதை தொடர்ந்தேன். குறைகள் இருக்குது, விமர்சனம் இருக்குது, ஆனால் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, மக்கள் கொண்டாடுறாங்கன்னும் போது அதை நம்ம வந்து உற்சாகப்படுத்துறது தான் நம்மோட வேலை. அதனால் தான் வந்து பல பதிவுகள், பல இந்த பாக்ஸ் ஆஃபீஸு படத்தை பற்றிய நெகட்டிவுக்கு எதிரான கருத்துக்கள் அப்படின்னு நிறைய வந்து நானும் இதில் பதிவு பண்ணியிருந்தேன்.
எனக்கு இப்பயும் வந்து அந்த விமர்சனம் அப்படியே தான் இருக்குது. அந்த ஷோபினை பயன்படுத்திய விதம், அவருக்கு தரப்பட்ட அனாவசியமான முக்கியத்துவம், ஒரு கவர்ச்சி பாடல், அது ஒரு கவர்ச்சி நடிகை ஆடுற பாடல், அந்த பாடலுக்கு வந்து சம்பந்தமே இல்லாமல் இந்த ஷோபினை ஒரு நிமிஷம் தன்னந்தனியாக ஆட்டம் போட விட்ட கொடுமையெல்லாம் வந்து நம்ம மன்னிக்கவே முடியாது. ஆனால் நான் இது இங்கே அதை பற்றி பேசுறது நம்ம வேலை இல்லை. இந்த ஆண்டு இந்த படம் இவ்வளவு பேசப்பட்டாலும், இவ்வளவு எதிராக பேசப்பட்டாலும் எந்த அளவுக்கு வந்து வசூலை குவித்திருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறது தான் வந்து நம்முடைய வேலை. அடுத்து குட் பேட் அக்லிக்கு வந்தால், இந்த கூலி படத்துக்கு அடுத்து அதிக வசூல் அப்படின்னு சொன்னால் அது குட் பேட் அக்லி திரைப்படம் தான். அந்த படம் 300 கோடி ப்ளஸ் அந்த படத்தோடைய கடந்த ஆண்டு வசூல். இரண்டாவது இடத்துல அந்த படம் தான் இருக்குது. இந்த இரண்டு படங்களுக்கும் அப்புறம்தான் மற்ற படங்கள் எல்லாம். அதில் வந்து ஒரு சில படங்கள் ஓரளவுக்கு வந்து லாபத்தை கொடுத்த படங்களும் இருக்குது. அதை வந்து நம்ம இந்த ஆண்டு இறுதியில் திரைப்படங்களுடைய நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேச வேண்டிய அவசியம் நேர்ந்தால் பேசுவோம், இல்லைன்னா அதை நம்ம தவிர்த்துடுவோம். இப்போ நம்ம சொல்ல வந்தது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நம்பர் 1, தொடர்ச்சியாக 3 ஆண்டுகள் நம்பர் 1 அப்படிங்கிற அந்த இடத்தை தக்க வச்சுக்கிட்டு இருக்கு Rajinikanth இன் படங்கள். 2023 ஜெயிலர் திரைப்படம், 2024 வந்து வேட்டையன் திரைப்படம், இந்த ஆண்டு 2025 இதில் வந்து கூலி திரைப்படம். 3 ஆண்டுகள் தொடர்ச்சியாக வந்து மெகா பிளாக் பஸ்டர் படங்களை சூப்பர் ஸ்டார் அவர்கள் கொடுத்துருக்காரு. இதில் வேட்டையனை பொறுத்த வரைக்கும் அதில் கூடுதல் சிறப்பு என்னென்னா, வெளியாகி ஒரு வருஷம் கழித்து வேற ஒரு நாட்டில் ரிலீஸ் ஆகி வசூலில் சக்கப்போடு போட்ட திரைப்படம் அப்படிங்கிற பெருமை வந்து அந்த படத்துக்கு உண்டு. ஸோ நம்ம தேவைப்பட்டால் மீண்டும் ஒரு முறை இந்த கூலியுடைய வசூலை இன்னும் விரிவாக வேணும்னாலும் வந்து சொல்ல தயாராக இருக்கு.